ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வந்து நீட் தேர்வுக்கான அனைத்து கட்சி கூட்டம் வந்து ஸ்டாலின் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதுல பங்கேற்பீங்களா? அதுல உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
அது இந்த தேர்தல் நாடகத்துல நான் நடிக்க தயாரில்லை. எப்பவும் அது வீண். நீட்டு தேர்வை ரத்து செய்ய முடியாதுன்னு அவங்களும் சொல்லிட்டாங்க, நாங்களும் ரத்து செய்ய முடியாதுன்னு இவங்களும் சொல்லிட்டாங்க. இப்ப எதுக்கு இது? நீங்கெல்லாம் ஒரு படிச்ச ஊடகவியலாளர் தானே, இந்த நாடகத்தை எப்படி ரசிக்கிறீங்க? தேர்தல் வரும்போதுதான் நீட்டு கொள்வியாயா?
சார், நாங்க ரசிக்கல, நாங்க பாக்குறோம், அவ்வளவுதான்.
அது பாருங்க, என்ன அதான் அதை பாக்குறதுனா ரசிச்சு பாக்குறீங்களா இல்ல எப்படி பாக்குறீங்கன்னு தெரியும். இல்ல என்ன கொடுமைன்னு பாருங்க. இப்ப இந்த தீர்மானம் போட்டு யார்கிட்ட கொண்டு போவீங்க? சரி, இந்த நீட்டு தேர்வை முத முதல்ல கொண்டு வந்த பெருமக்கள் யாரு? கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ் நீங்களும் தானே. காங்கிரஸ் கொண்டு வந்தது, கூட இருந்தது யாரு? அன்னைக்கே அந்த நீட்டு அங்கிட்டு நீட்டுன்னு சொல்லாம இங்க இந்த பக்கமா நீட்டுன்னு சொன்ன பெருந்தகல் யார்? பெருந்தகல் யாரு? நீட்டு தேர்வுக்கு ஆதரிச்சு ஐயா கருணாநிதி கடிதம் எழுதுனது முரசொலியில் இருக்கு. வேணா இன்னைக்கு நீங்க அதை கிழிச்சு மறைக்கலாம், எழுதியிருக்காரு. ஒரு நாடு ஒரு தேர்தலை முத முதல்ல ஆதரிச்சு பேசின பெருமகன் யாரு? யாருன்னு சொல்லுங்க. அதான் ஐயா தான். தேவையற்ற செலவுகளை குறைக்க அன்றைய பிரதமராக இருக்க அம்மையார் இந்திரா காந்தி ஒரு இடத்துல பொதுக்குழுவிலே தீர்மான கழக பொதுக்குழுவிலே தீர்மானம் போட்டு நிறைவேற்றியது அப்படின்னு பேசின பெருந்தகை நம்ம ஐயா தான். நாளைக்கு ஒரு நாடு ஒரு தேர்தலை ஏற்றும் ஒரு தீர்மானம் வரும், அதையும் நீங்க அண்ணன் இப்படி கேள்வி கேட்டுட்டு இருப்பீங்க, பதில் சொல்லிருக்கணும். இந்த நீட்டெல்லாம் இதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்துல திடீர்னு என்ன பண்ணுவாங்க, திருவிழா நேரத்துல அங்கிட்டு கூத்து நடக்கும், இங்கிட்டு கரகாட்டம் நடக்கும், அங்க பாவக்கூத்து, அங்க பொம்மலாட்டம், இங்க வள்ளி திருமண நாடகம், அங்க ஹரிச்சந்திர மாயநாண்டம் அந்த நாடகம். அப்ப எதை பாக்குறதுன்னு தெரியாம நம்ம தவிப்போம். அது மாதிரி தேர்தல் வரும்போது ஆ நீட்டுக்கு எதிரானது, கச்சத்தீவுக்கு எதிரானது, எல்லாத்துக்கும் எதிராக வரும். நான் கேட்டேன்ல, அதனால தொகுதி சீரமைப்புக்கு அனைத்து கட்சி கூட்டம் போட்ட நீங்க நீட்டு தேர்வுக்கு எதிராக ஏன் போடலைன்னு கேட்டேன். இப்ப அதுக்கு இப்ப போடுறாப்ல,
கேட்டுட்டீங்க, நான் பண்றாங்கல்ல, நீங்க சொன்னா செய்யறாங்கல்ல.
அதுதான் அதுதான் பண்றாங்க பண்றாப்ல. இப்ப நான் நான் வந்து இப்ப கடல்ல கடல்ல குதி
கேட்டதை செய்யக்கூடிய அரசை போய் இவ்வளவு கோபமா பேசுறோம்.
செய்யறது இல்லையே, செஞ்சானா ஏன் கேக்குற? செய்யறது இல்ல, ஏமாத்துறதுதான் கஷ்டமா இருக்குது. செய்யறோங்கிறது எத்தனை இருக்கு? இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு நீங்க என்ன சொன்னீங்க? அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு தாருங்கள்னு பேசுனது யாரு? வாக்கு தந்தவர் வாயை மூடிட்டு இருந்தது யாரு? சிறையில இருக்கிறவர்கள் எங்கள் உடல் நலிவுற்று போயிருச்சு, எங்களுக்கு முன்விடுப்பு கொடுங்கன்னு கேட்டபோது நீதிமன்றம் கொடுன்னு சொல்லு. பதில் மனு என்ன தாக்கல் பண்ணீங்க? இவர்களை வெளியில விட்டால் அங்கே வாழ்கிற இந்து மத தலைவர்களின் உயிர்களுக்கு ஆபத்து, இவர்கள் உள்ளே என்ன மனநிலையில் சென்றார்களோ அதே மனநிலையில் தான் இன்னும் இருக்கிறார்கள், இவர்களை வெளியே விட்டால் இவர் உயிருக்கு ஆபத்து. தம்பி, பதில் மனு தாக்கல் செய்த பெருந்தகை நம்ம ஐயா தான். அப்பாவி இஸ்லாமிய உயிர்கள் விடுதலைக்கு பேசின பெருமகன் தான். என்ன தேவை சொல்லி சொல்லிட்டு இருக்கிறது.
நாம் தமிழர் தொடர்ந்து தனித்து போட்டியிடுன்ற அந்த ஸ்டாண்ட்ல இன்னும் அப்படியே கண்டினியூ பண்ண போறீங்களா? ஏன்னா நிறைய மாற்றங்கள் ஆயிடுச்சுல கட்சி ஆரம்பிச்சு அந்த ஸ்டாண்ட்ல இருந்து உங்களுக்கு ஏத்த உங்களுக்கு ஏத்த கூட்டணி வரலன்னு தான் ஃபீல் பண்றீங்களா?
எந்த ஸ்டாண்ட்ல எந்த ஸ்டாண்ட்ல மாறுதல் வந்திருக்கு?
அதாவது நிறைய கட்சிகள்ல மாற்றங்கள் நிறைய வந்துருச்சு. புது புது கட்சிகள் வர ஆரம்பிச்சிருக்கு. நிறைய புதிய விஜய் மாதிரியான ஆட்கள் வந்தாங்க.
அதாவது நீங்க எல்லாரும் இந்த கூட்டணி கூட்டணியில பேசுறீங்க. ஏன் சொல்லுவது கூட்டணி இல்லாம எப்படி வெல்ல முடியும்? ஒருத்தர் கூட கேட்கல. கொள்கை இல்லாம எப்படி வெல்ல முடியும்னு யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. எனக்கு தேவைப்படலை. நான் தான் தமிழ்நாட்டுல பெரிய கூட்டணி வச்சிருக்கிறேன். எட்டு கோடி மக்களை நம்பி மக்களோட இணைந்து மக்களுக்காக நிக்கிற ஒரு கூட்டணி, பெரிய கூட்டணி நாங்க தான். அதனால இருக்கிற என்னையும் கொண்டு போய் அந்த சாக்கடையில தள்ளி விட்டுட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறீங்க நீங்க. அதுதான் பிரச்சனை.
இல்ல சார், கூட்டணியா சொல்லல சார், உங்களுக்கான ஒரு அணி அப்படின்னு நான் பார்க்கறேன்.
எங்களுக்கான அணி எங்க கோட்பாட்டை ஏற்று, எங்க தத்துவத்தை ஏற்று, இந்த பாதை சரியா இருக்கு, இவங்க நிலைப்பாடு சரியா இருக்குன்னு ஏற்று வரணும். அது இந்திய திராவிட கட்சிகள் இல்லை. அதை நாங்க அது அதுக்கு எதிராக தான் இந்த கட்சியை தொடங்கி இருக்கோம். அப்ப அந்த எங்க நிலைப்பாடை ஏற்று நாங்க எடுத்து வைக்கிற ஆட்சி முறை இப்படி செய்வோம், இப்படி இப்படி கொண்டு வருவோம், கல்வி எப்படி கொடுப்போம், மருத்துவத்தை இப்படி கொடுப்போம், இப்படி இருக்குல்ல, இப்படி சொல்றோம்ல, இந்த இந்த திட்டங்கள் நல்லா இருக்கு, இது வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சு எங்களோட வர்றவங்களை ஏற்போம். அது அப்ப யோசிக்கணும்.
இப்போ வந்தா ஏத்துக்குவீங்களா சார்? அந்த மாதிரி யாரும் இருக்காங்களா?
இப்ப யாராவது வந்தா அனுப்பி விடுங்க. வாக்குக்கு காசு கொடுக்காம வெல்ல முடியாதுன்னு அவங்க நம்புறாங்க. எல்லாரும் அதை முடிவு பண்ணிட்டாங்க. நாங்க வாக்குக்கு காசு கொடுத்தா அப்படி பெற வெற்றி எங்களுக்கு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறோம். ஊழலுக்கான முதல் ஊற்றுக்கண்ணே அங்கதான், ஊழல் லஞ்சத்துக்கான விதையே அங்கதான் ஊண்டப்படுதுன்னு நாங்க நினைக்கிறோம். அதனால அது மாற்று அரசியலா இருக்காது, மிகப்பெரிய ஏமாற்று அரசியலா இருக்கும். வாக்குக்கு பணம் கொடுத்து வாங்கி வருகிற அதிகாரம் மக்களுக்கானதா இருக்காது, முதலாளிகளுக்கானதா இருக்கும். அப்போ முதலாளிகளுக்கான அதிகாரங்களை கட்டமைக்கப்பட்ட உழைக்கும் அடித்தட்டு மக்கள், பாட்டாளி வர்க்கம், உழுகும் உழவர்குடி மக்கள், இந்த மாதிரி மீனவர்குடி மக்களினுடைய பிரச்சனை காதுல விழாது. அது தேர்தல் நேரத்துல ஐநூறுக்கு ஆயிரம் கொடுத்தா போதும், ஆயிரத்துக்கு ரெண்டாயிரம் கொடுத்தா போதும், அப்படி வந்து நின்றும். அதனால அந்த முறையை நாங்க வெறுக்கல, அருவருக்கிறோம். அதனால அது எங்களுக்கு சரிப்பட்டு வராது. வேற ஏதாவது
அரசியல் அதிகாரத்தை எப்படி தான் அடைவீங்க?
அரசியல் அதிகாரம் தனிச்சு நின்று அடைய முடியாதுன்னு யாரும் உங்களுக்கு கற்பிச்சது? அரசியல் அதிகாரம் கொடுக்கணுமா வேணாமா? கூட்டணி இருந்தா தான் கொடுப்போம்னு மக்கள் எதுவும் கோயில சத்தியம் பண்ணிருக்காங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலுல முப்பத்தி ஏழு இடம் தனிச்சு நின்று அம்மையார் ஜெயலலிதாவால் எப்படி வெல்ல முடிஞ்சது?
அந்த தேர்தலில் எப்படி வெல்ல முடிஞ்சது அதை பேசணும். கெஜ்ரிவாலால பஞ்சாப்லையும் டெல்லியிலையும் தனிச்சு நின்று எப்படி வெல்ல முடிஞ்சது? தனிச்சு நின்று ஒன்னு புள்ளி ஒன்னு விழுக்காடு நாலரை லட்சம் வாக்குல இருந்தவன் முப்பத்தாறு லட்சம் வாக்குக்கு எப்படி வளர முடிஞ்சது சீமானால? தம்பி, இத்தனை கட்சிகள், இவ்வளவு கூட்டணிகள், இவ்வளவு பணம் கொட்டி, இவ்வளவு அதிகார வலிமை எல்லாம் சேர்ந்து வேலை செய்யும் போது இந்திய நாட்டை யார் ஆள்றதுங்கிறதுல அது ஐயா மோடியா அருமை சகோதரர் ராகுலாங்கிறதான் போட்டி. இவ்வளவு கட்சிகள் இருக்கும்போது என்னை தேடி ஒரு எளிய மகனை புது சின்னத்துல அது ஒரு ஒளி வாங்கின்னு ஒரு சின்னத்தை முத ஒரு வாரத்துல கொடுத்து எந்த வேட்பாளரும் எவனுக்கும் தெரியாது, எட்டாவது பெட்டியில் இருந்த சின்னத்தை தேடி போட்டு முப்பத்தாறு லட்சம் ஓட்டை போட்டு எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு எட்டரை விழுக்காடு வாக்கு தனிச்சு நின்று அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியா உயர்த்திருக்காங்கன்னா அது வளர்ச்சி இல்லையா? இந்த எட்டை முப்பத்தாறு அறுபத்தி ரெண்டாக்கி எழுபத்தி அஞ்சாக்கி எழுபத்தாறாக்கி போறதுக்கு எனக்கு எவ்வளவு நாள் ஆகும்? அது ஒண்ணும் இல்லை.
இருபத்தாறு
அதனால அது அப்படி கருதாதீங்க. ஒரு தடவையா சொல்லுங்க, அண்ணா நீங்க தனிச்சு நிக்கிறீங்க, தொடர்ந்து நில்லுங்க, துணிஞ்சு நில்லுங்க, பாராட்டுக்கள்னு சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு எத்தனை நாளைக்கு தான் அப்படி நிப்பிய, இதுவா இதுவா அது
அவங்களுக்கே ஆசை தான்.
சொல்லுங்க. நீங்க நான் கூட்டணி வச்சு போயிட்டேன்னா இந்த கேள்விகள் எதையுமே நீங்க என்கிட்ட கேட்க முடியாது. அதுக்கு பதில் சொல்ற தகுதியே என்கிட்ட இருக்காது. ஏன்னா அந்த எசமான் கிட்ட தான் எசமான கை கட்டி தான் நான் நிற்பேன். அப்ப வந்து நான் வந்து அவர் கோச்சுப்பாரு, அடுத்த தடவை சீட்டு கொடுப்பாரோ இல்லையோ. எங்க அண்ணன் பள்ளி பாபா சொன்னதுதான், நாயா நின்று நாலு வீட்டுல நக்கி தின்னு வாழ்றதை விட சிங்கமா இருந்து கடிச்சிட்டு செத்து போடா அப்படின்னு. என்ன அதுதான் அதுதான் நாங்க. நான் சிங்கமும் இல்லை, நான் புலி. அதனால சுதந்திரமா காட்டுல வேட்டையாடிட்டு முடிஞ்சதை சாதிச்சுட்டு போகணும். அது சரி வராது, இல்லை நமக்கு சரி வராது. வேற ஏதாவது கேள்வி இருக்கா? மிக்க நன்றி, வணக்கம்.